அன்பார்ந்த Puliyur Tv நேயர்கள் அனைவருக்கும் Puliyur Nagarajan பாலுவின் அன்பு வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் இந்த வார ராசி பலன்களை பார்க்க இருக்கின்றோம். 21-12-2025 முதல் 27-12-2025 வரை, மார்கழி மாதம் 6ஆம் தேதி முதல் மார்கழி மாதம் 12ஆம் தேதி வரை இனி 12 ராசிக்காரர்களுக்கு இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது பாக்கியஸ்தானத்திலே 4 கிரகங்கள் சேர்ந்திருப்பதும் அவர்களை குரு பகவான் பார்க்கிறதும் விசேஷமான வாரம்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. எதிர்பாராத சில நன்மைகள் நடப்பதற்கும் நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் புதியதாக சொந்தமாக ஏதாவது ஒரு தொழில் அல்லது வியாபாரம் ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் புதிய வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. 22, 23, 24 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அஷ்டமஸ்தானத்திலே 4 கிரகங்கள் கூட்டாக அமர்ந்திருப்பது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பில்லைன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எந்த ஒரு காரியத்தையும் செயலையும் எடுத்தமா முடிச்சமான்னு இல்லாதைக்கு தடங்கல்கள் தடைகள் முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் எதை தொட்டாலும் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டே போவதற்குத்தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் அனாவசிய சிக்கல்கள் அவசியமில்லாமல் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு மனக்கவலை இருந்து கொண்டே இருக்கிறதற்கும் வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வராமல் கை கட்டினது வாய் கட்டாமல் போவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் பெண்களால் சில சில சிக்கல்கள் பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்ட செலவுகள் தறிகட்டு ஓடுவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனத்துக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 21ஆம் தேதி சந்திராஷ்டம நாளாகும். 24, 25, 26 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். மிதுனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை கொண்டு பலன்கள் பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
முயற்சிக்கிற எந்த ஒரு காரியமானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிவதற்கும், நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றிக் கொள்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு புதிதாக வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையிலே உயர்வு வந்து சேருவதற்கும், குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும், குடும்பத்துடன் வெளியே சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே ஒரு சிலருக்கு புதியதாக சொந்த தொழில் வியாபாரம்னு ஆரம்பிக்கிறதற்கும் சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும், பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் திடீர் பிரயாணமாக தொழில் ரீதியாக வெளிநாட்டு பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பிரயாணத்தால் ஆதாயம் உண்டு என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. 22, 23, 24 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். 27ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். கடகராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது ஒன்றும் அவ்வளவாக சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லைங்களே, கொஞ்சம் சிக்கலாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுங்களே, முன்னாலேயும் போக முடியாமல் பின்னாலேயும் போக முடியாமல் பிரச்சனையாக தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நீங்கள் சிவனேன்னு உங்கள் வேலையில் பார்த்துட்டு இருந்தாலும் வீண் சிக்கல்கள், வீண் தொந்தரவுகள், வீண் பம்புகள், வீண் பிரச்சனைகள் இப்படி ஏதாவது ஒன்று போனால் ஒன்றுன்னு தேடி வந்து சேருவதற்கும், வேலையில் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு தேவையில்லாத வீண் பழி, கெட்ட பெயர் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. உஷார் தேவை. மேலும் அரசாங்கத்திலிருந்து கூட சில பிரச்சனைகள், கெடுபிடிகள், அபராதங்கள் வந்து வீண் அபராதங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட மனசுக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் எதிர்பார்க்கிறது அல்லது வர வேண்டியது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்கும், கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை.
24, 25, 26 3 நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். கவனம் தேவை. 21ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். சிம்மராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது லாபஸ்தானத்திலே குரு பகவான் வீட்டில் இருப்பதும், 5ஆம் இடத்திலே சூரியன் சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் வீட்டிலிருந்து அவர்களை குரு பகவான் பார்க்கறதையும் வச்சு பார்க்கும்போது மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகத்தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. உடல்நலத்திலே காணப்பட்டு வந்திருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் முற்றிலும் நிவர்த்தியாகி நல்ல ஆரோக்கியமாகவே காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. மேலும் முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் ஆதாயகரமாகவும் வெற்றிகரமாக காணப்பட்டு வருவதற்கும், நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபநிகழ்ச்சி நடக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. குடும்பத்துடன் வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் கோயில் குளம்னு சென்று வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 27ஆம் தேதி சந்திராஷ்டம தினமாகும். உஷார் தேவை. 22, 23, 24 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். கன்னிராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகணோடி பார்க்கும்போது 10ஆம் இடத்திலே குரு பகவான் இருந்தாலும் 4ஆம் இடத்திலே 4 கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்திருந்து அவர்களை குரு பகவான் பார்க்கிறபடியால் இந்த வாரம் சிறப்பாகவே தான் காணப்பட்டு வரும்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. அதாவது எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றகரமாகவும் வெற்றிகரமாகவும் நடந்து முடிவதற்கும், நீண்ட நாள் எதிர்பார்ப்பு ஒன்று தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், புதியதாக ஏதாவது ஒரு சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிப்பதற்கும், அதற்குண்டான முயற்சியிலே தீவிரமான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மற்றும் புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய காரியங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 24, 25, 26 3 தேதிகள் பணம் வரும் நாட்களாகும். துளாராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகணப்படி பார்க்கும்போது பாக்கியஸ்தானத்திலே குரு பகவான் வீட்டிலிருந்து 3ஆம் இடத்தில் உள்ள சூரியன் சுக்கிரன் செவ்வாய் சந்திரன் ஆகியவர்களை பார்க்கிறபடியால் எல்லா வகையிலும் வெற்றி நிச்சயம்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது.
முயற்சிக்கிறது எதுவாக இருந்தாலும் முன்னேற்றம் காணப்பட்டு வரும்னும், எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேரும்னும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், எதிர்பாராத வகையிலும் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும், வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைப்பதற்கும், ஏற்கனவே உள்ளவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உயர்வு வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே வேலையில் உள்ளவர்களுக்கும் உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் திடீர் பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பத்தை வந்து சேருவது வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் இந்த வாரத்திலே பெயர் புகழ் கௌரவம் அந்தஸ்து வசதி வாய்ப்புகள் அதிகரிக்கிறதுக்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. மேலும் குடும்பத்துடன் வெளியூர் சென்று சுப நிகழ்ச்சிகள் நல்ல நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்ள வேண்டிய சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. சிறப்பான வாரம் இது என்று கூட சொல்ல வேண்டியதாகிறது. 21ஆம் தேதி 27ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். விருச்சிகராசி நேயர்களுக்கு இந்த வாரத்திலே ராசிக்கு 2ஆம் இடத்திலே 4 கிரகங்கள் வீட்டிலிருந்து சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் இவர்களை குரு பகவானால் பார்க்கப்படுவதால் மிகவும் சிறப்பாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள் மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று தேடி வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்கள் எதுவானாலும் முன்னேற்றம் அடைவதற்கும் வெற்றியை காண்பதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம் வர வேண்டிய பணம் பழைய பாக்கியங்கள் தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், குடும்பத்திலே சில நல்ல நிகழ்ச்சிகள் நடந்தேறுவதற்கும், குடும்பத்துடன் திடீர் பிரயாணமாக வெளியூர் பிரயாணம் மேற்கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாகவும் வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மற்றும் நல்ல வாரமாகவே காணப்பட்டு வரும். 22, 23, 24 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும். dhanushu ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பலன்கள் பார்க்கும்போது எல்லா வகையிலும் மிகவும் சிறப்பான யோகமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது தொட்டது துலங்குவதற்கும், நினைத்தது நினைத்தபடி நடந்தேறுவதற்கும், எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும், எதிர்பார்க்கிறது மட்டும் இல்லாமல் சில எதிர்பாராத நன்மைகள் நடந்தேறுவதற்கும், நீண்ட நாளே முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும், ஏதாவது ஒரு புதிய முயற்சியில் ஈடுபட்டு வெற்றி வாகை சூடுவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், வரவேண்டிய பணம் பழைய பாக்கிகள் தேடி வந்து சேருவதற்கும், புதியதாக வண்டி வாகனம் வந்து சேருவதற்கும், சொந்த வீடு நிலம் தோட்டம் இப்படி ஏதாவது சொத்து பத்து வாங்கி போடுவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் பெண்களால் சில நன்மைகள் நடப்பதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும், அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் உடனுக்குடன் சாதகமாக வெற்றியுடன் நடந்து முடிவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டியதாகிறது. மேலும் நீண்ட நாளைய கனவு ஒன்று நனவாவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. திடீர் பணவரவுக்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. 24, 25, 26 3 நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது கொஞ்சம் சரியில்லைன்னு தான் சொல்ல வேண்டியதாகிறது. எந்த பக்கம் பார்த்தாலும் இடிக்குதுன்னே தான் சொல்ல வேண்டியதாகிறது. தேவையில்லாத பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் அனாவசியமான அலைச்சல் திருச்சல்கள் அதிகமாக காணப்பட்டு வருவதற்கும் எந்த ஒரு வேலையில் ஈடுபட்டாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கும் ஏதாவது ஒரு காரணத்திற்காகவோ அல்லது காரணமே இல்லாமல் கூட கவலைகள் இருந்து கொண்டே இருப்பதற்கும் வரவேண்டிய பணம் கூட சமயத்துக்கு கைக்கு வந்து சேராமல் காலம் தள்ளி போவதற்கும் எதிர்பார்க்கறது எதுவாக இருந்தாலும் கிட்டத்திலே வந்து எட்டத்திலே போவதற்கும், அதாவது கை கெட்டினது வாய் கெட்டாமல் போவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள் தகவல்கள் கூட மனத்துக்கு குழப்பத்தையும் சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாக வந்து சேருவதற்கும் தான் வாய்ப்பு இருக்கிறது. மேலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், கெடுபிடிகள், பிரச்சனைகள் தேடி வந்து சேருவதற்கும் தண்டத்துக்குனாலும் வீண் அபராதம் செலுத்த வேண்டிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை. 27ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். கும்பராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி பார்க்கும்போது எல்லா வகையிலுமே சிறப்பாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. 2, 11ஆம் வீட்டு அதிபதியான குரு பகவான் ராசிக்கு 5ஆம் இடத்தில் வீற்றிருப்பதும் லாபஸ்தானத்திலே சூரியன், சுக்கிரன், செவ்வாய், சந்திரன் சேர்ந்து இருந்து அவர்களை குரு பகவான் பார்க்கிறபடியாலும் மிக மிக சிறப்பான யோகமான விசேஷமான வாரமாகவே தான் காணப்பட்டு வருவதற்கு வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகத்துக்கும் இடமில்லை என்று தான் சொல்ல வேண்டியதாகிறது. எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று உடன் கைக்கு வந்து சேருவதற்கும் நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் இந்த வாரத்திலே சில எதிர்பாராத நன்மைகள் நடந்தேறுவதற்கும் குடும்பத்திலே ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி, நல்ல நிகழ்ச்சி நடந்தேறுவதற்கும் குடும்பத்துடன் வெளியூர் சென்று சாமி வேண்டுதல்கள், பிரார்த்தனைகள், குலதெய்வ வழிபாடுகள் முதலியவற்றை நிறைவேற்றி கொள்வதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பெண்களால் சில நன்மைகள் நடந்தேறுவதற்கும் உதவிகள் கிடைப்பதற்கும் அரசாங்கத்திலிருந்து சில நன்மைகள் நடக்கிறதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. பணம் அடுத்த வாரம்தான் வரும். மீனராசி நேயர்களுக்கு இந்த வார கிரகணங்கள்படி பலன்கள் பார்க்கும்போது ஓரளவுக்கு சுமாரான வாரமாக தான் காணப்பட்டு வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல்கள் வந்து சேருவதற்கும் நீண்ட நாளை முயற்சிகளுக்கு நல்ல பலன்கள் காண்பதற்கும் எதிர்பார்க்கிறது எதுவாக இருந்தாலும் பாதி அளவுக்கு கைக்கு வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது. வரவேண்டிய பணம் பழைய பாக்கியில் சற்று சிரமத்தின் பேரில் வசூலாவதற்கும் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு காணப்படுகிறது.
மேலும் நீண்ட நாளே எதிர்பார்ப்பு ஒன்று தேடி வந்து சேருவதற்கும், நீண்ட நாளே மனக்கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி காணப்பட்டு வருவதற்கும், வேலை சம்பந்தமாக வெளியூர் அல்லது வெளிநாட்டுக்கு சென்று வர வேண்டிய சந்தர்ப்பங்கள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் புதியதாக ஏதாவது சொந்த தொழில் வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்குண்டான பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. அரசாங்கத்திலிருந்து ஆக வேண்டிய சமாச்சாரங்கள் எதுவானாலும் சற்று காலதாமதமாகவே நடந்தேறுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மேலும் வேலை தேடும் நபர்களுக்கு உடன் கிடைக்கிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. 21ஆம் தேதி பணம் வரும் நாளாகும். இத்துடன் இந்த வார ராசி பலன்களை முடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த வாரம் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது puliyur nagarajan Balu. நன்றி, வணக்கம்.